என்னுடைய பாணி என்னன்னா கொஞ்சம் ஜனங்களை புரிய வைக்கணும். புரிஞ்சாத்த நான் சும்மா மேலோட்டமாய் பேசி போ பேசிட்டு போறக்கு கிடையாது. இது சத்திய வார்த்தை. ஆமீன் சொல்லுங்களேன். கான ரெண்டாயிரம் வருடங்களுக்காக இந்த வேத புத்தகத்தை பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். ஆமீன் சொல்லுங்களேன். ஏன்? எல்லா ஜனங்களுக்கும் சரியாய் போய் சேரணும். ஆமீன் சொல்லுங்களேன். அது மட்டும் இல்ல, பல ஆயிரக்கணக்கான மொழிகள்ல ஒரே ஒரு புத்தகம் மட்டும்தான் அச்சிடப்பட்டிருக்கிறது. ஆமீன் சொல்லுங்களேன். அது பரிசுத்த வேதாகமம் தான். பல ஆயிரக்கணக்கான ஜனங்கள் மொழிகள்ல மொழிகள் பேசுகிற ஜனங்கள் மத்தியில போய் சேர்ந்திருக்கு. ஆமீன் சொல்லுங்களேன். ஏன்னா அந்தந்த மொழிகள்ல அவங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவ்வளோ முக்கியத்துவமான வார்த்தைகள் இந்த பைபிள்ல போடப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அதனால நான் ஏதோ ஒரு காரியத்தை நான் வந்து உங்ககிட்ட நான் சும்மா சொல்லிட்டு நான் என்ன பண்ண, நேரத்தை போக்கி விடுவதற்காக நான் என்ன பண்ணல, வரல. தெளிவாய் உங்களிடத்துல கற்றுக் கொடுக்கணும். ஆமீன் சொல்லுங்களேன். அல்லேலூயா. தெளிவாய் உங்களிடத்துல கற்றுக் கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில அது ஆசீர்வாதத்தை தக்க வைத்துக் கொள்ளணும், பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கறதுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கேன். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவரா இருக்கார். அதனால நீங்க நல்ல கவனமா கேளுங்க. அதிகமா நான் உங்களை வசனமெல்லாம் வாசிக்க சொல்ல மாட்டேன். அல்லேலூயா. ஏன்னா எனக்கே வாசிக்க தெரியாது. அல்லேலூயா. நான் படிச்சது எட்டாம் கிளாஸ் தான் படிச்சேன். அல்லேலூயா. அதனால சோ எனக்கு வந்து அந்த அளவுக்கு எல்லாம் வாசிக்க முடியாது. நான் நான் கற்றுக்கொண்ட காரியத்தை உங்களுக்கு சொல்றேன். அல்லேலூயா.